கடந்த வெள்ளிக்கிழமை இரவு சட்டவிரோதமான முறையில் சுமார் 100 கிலோகிராம் நிறையுடைய மாட்டிறைச்சியை கடத்திச் சென்ற புத்தளம் பகுதியைச் சேர்ந்த இரு முஸ்லிம் நபர்கள் மடத்துவழி கடற்படை சோதனை சாவடியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். தீவக சிவில் சமூகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தீவக சிவில் சமூக உறுப்பினர்கள் J23, J24 பிரிவுகளுக்கான கிராம சேவையாளர் ஸ்ரீதரன் மற்றும் கடற்படையினர் இணைந்து சட்டவிரோதமாக மாட்டிறைச்சியை கடத்திய கும்பலை கைது செய்து ஊர்காவற்றுறை போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். பழைய இரும்பு சேகரிப்பு எனும் போர்வையில் தீவகத்துக்குள் நுழையும் இந்த மாபியாக்களே சட்டவிரோதமாக மாட்டிறைச்சியை கடத்திச் செல்வதாக அவர்களே கூறுகிறார்கள். கேளுங்கள்.
இரும்பு வியாபாரத்துக்கு வரக்குள்ள செட் ஆகுனது. இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முன்னுக்கு அப்போ தான் வரக்குள்ள கேட்டார், வேலை நான் சந்தி வரைக்கும் இறைச்சி கொண்டு வந்து தருவீங்களான்னு. அப்போ நான் சரின்னு சொல்லிட்டு காசு தரேன் 30,000 ரூபா. அதோட தான் இன்றைக்கி வந்து.
யாழ்ப்பாணத்தில் காரொன்றை வாடகைக்கு அமர்த்தி மாட்டிறைச்சியை கடத்திச் செல்லும் இந்த கும்பலுக்கு புங்குடுதீவு 3ஆம் வட்டார பகுதியில் வாழ்ந்து வரும் மட்டுவில்லை சேர்ந்த தீஸ் என்று அழைக்கப்படும் நபரே பசுவினை கொன்று தமக்கு மாட்டிறைச்சியை வழங்கியதாக கைது செய்யப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர்.
மடத்தடியில் ஒரு சிக்கலும் இல்லை. கிளியர் வந்தால் உங்களுக்கு செய்யலுமான்னு கேட்குறேன். ஏன்னா அங்கே முன் வேலைண்ணா சந்தி அங்கனைக்கு தான் கொஞ்சம் சிக்கல். ஓ, டிராஃபிக் போலீஸால இல்லையே நிற்கிறாங்களே. வேலன சந்தியில் தான் நிற்கிறாங்க. அந்த இதுக்கு செட்டுக்கு நேராகவே தான் நிற்கிறாங்க. அந்த ஆட்டோ பார்க்கிங் இருக்கு, ஆட்டோ பார்க்கிங் இருக்கு, அதுக்கிட்ட நிற்கிறாங்க. லைட்டாக வந்து காய்ச்சி விடுங்க. அது ஒன்றும் காணையில் இறச்சி எல்லாம் தெரியாது அவங்களுக்கு. லைசன்ஸ் டேட் முடிஞ்சு தடக்குள்ள ஐக்கா வச்சு விளாட்டு கட்டி நிற்கிறாங்க. நிப்பாட்டி வச்சுக்கிறத என்னென்னு திருப்பி சாட்டிக்கல போறீ. லைசன்ஸ் டேட் முடிஞ்சு அதனால தான் உங்களை கூப்பிடுறோம். மடத்து வழியில் எங்களுக்கு என்ன சிக்கல்? உங்களோட ஏரியா தானே, உங்களுக்கு தெரியாமலாயிக்கும்.
அதுதான் எனக்கு கோல் வந்தடி தானே உங்களுக்கு நான் அடிச்சேன். மடத்தொழி சிக்கலாயிடுச்சு.
யார் அப்படி உங்களுக்கு கோல் எடுத்து மடத்துவழியில் சிக்கலாயிட்டுண்டு?
எனக்கு மடத்தொழி சிக்கலாயிட்டேன், கோல் வந்தது மடத்தொழி சிக்கலாயிட்டேன்.
சரி, இல்லை இல்லை, மடத்துவழியில் சிக்கல் இல்லையே. சரி, இல்லை இல்லை.
ஓ, ஏதாவது சிக்கலோ மடத்தொழி சிக்கலான்னு சொன்னா டக்குன்னு சொல்றேன். மடத்தொழி சிக்கலா?
இல்லையா?
சரி, மடத்தூரில் ஒரு சிக்கலும் இல்லை. நான் உங்களை அப்படி சொல்லுவேனா?
புங்குடுதீவு பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மாட்டிறைச்சி கடத்திச் செல்லப்படுவது இதுதான் முதற் தடவையல்ல. இப்படி பல சம்பவங்கள் நடந்திருந்தும் உரிய அரசு அதிகாரிகள் கண்டும் காணாததும் போன்று செயற்படுவதானது மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. தீவக பகுதிக்குள் இரும்பு விற்கும் போர்வையில் நுழையும் வாகனங்கள் அனைத்தும் வடமேல் மாகாணத்தைச் சேர்ந்த, குறிப்பாக புத்தளம் பகுதியைச் சேர்ந்த வாகனங்களாகவே காணப்படுகின்றன. இரும்பு விற்பனை எனும் பெயரில் தீவு பகுதிக்குள் நுழையும் வாகனங்களை மண்டைதீவு சோதனை சாவடியில் வைத்து சோதனைப்படுத்தி தீவகத்துக்குள் அனுப்புதல் வேண்டும் அல்லது அவர்களின் வருகையை முற்றுமுழுதாக நிறுத்த வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை முன்னாள் வேலணை பிரதேச சபை உறுப்பினர் கருணாகரன் நாவலன் வேலணை பிரதேச சபையின் கவனத்திற்கு கடந்த 2022ஆம் ஆண்டு கொண்டு சென்றதுக்கமைய குறித்த தீர்மானம் வேலணை பிரதேச சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டும் வேலணை பிரதேச சபை கவனம் செலுத்தவில்லை என்றால் இது யாருடைய தவறு? வேலணை பிரதேச சபையின் ஆளுகைக்கு கீழுள்ள பல இடங்களில் பொதுமக்களின் சொத்துக்கள், அரசு திணைக்களங்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டும் மற்றும் மரக்கடத்தல்கள் உட்பட சமூக விரோத செயற்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான கீழ்த்தரமான செயற்பாட்டுக்கு குறித்த கும்பல் ஈடுபட்டிருக்கலாம் என மக்கள் சந்தேகம் கொள்ளும் அதே நேரம் இந்த பாரிய குற்றச் செயல்களுக்கு வேலணை பிரதேச சபையும் பொறுப்பு கூறியே ஆக வேண்டும். பசுவை வதை செய்து கொன்ற தீஸ் என்பவரை ஊர்காவற்றுறை போலீசார் தேடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.